காலை வணக்கம். இதோ ஒரு திறந்த வாசல் உனக்காக எனக்காக இயேசு தருகிறார். இதோ ஒரு திறந்த வாசல் உனக்காக எனக்காக இயேசு தருகிறார். ஒருவரும் பூட்ட முடியாது, அதை ஒருவரும் பூட்ட முடியாது. ஒருவரும் பூட்ட முடியாது, அதை ஒருவரும் பூட்ட முடியாது. இதோ ஒரு திறந்த வாசல் உனக்காக எனக்காக இயேசு தருகிறார். உனக்காக எனக்காக இயேசு தருகிறார். ஆமாங்க, காட்டுல வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு அழகான பறவை ஒரு நாள் வானத்துல பறந்து கொண்டிருந்ததாம். திடீரென்று பலத்த காற்று, பயங்கரமான ஒரு மழை. எவ்வளவோ பறக்க ட்ரை பண்ணியும் அந்த பறவையால பறக்க முடியாம பொத்தென்று கீழே விழுந்ததாம். அந்த பறவையோட இறகுல அடிபட்டு இருந்ததாங்க. அதால பறக்க முடியலையாம். அதோட வாழ்க்கையே முடிந்து போனது போல இருந்ததாம். எல்லா கதவுகளும் அடைப்பட்டது போல இருந்ததாம். ஆனா அந்த பறவையை சந்திக்க வந்த மற்றொரு பறவை, எத்தனை நாள் இப்படியே முடங்கி கிடப்ப, என்னால பறக்கதான முடியாது, நடக்க முடியுமே, என்னோட நடந்து வா என்று சொல்லி அப்படியே அதை கூட்டிக் கொண்டு போனதாங்க. அந்த பறவை நடந்து போகும் பொழுதுதான் தன்னை சுற்றி இருக்கிற பல அழகான காரியங்களை ரசிக்க ஆரம்பித்ததாம். கீழே விழுந்திருந்த பழங்களை சாப்பிட ஆரம்பித்ததாம். தன்னாலேயும் வாழ முடியுன்ற ஒரு நம்பிக்கை அதுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா வர ஆரம்பிச்சுதாங்க. அதோடைய சிறகுல ஏற்பட்டிருந்த காயமும் சீக்கிரத்துல ஆறி சந்தோஷமா மறுபடியும் வானத்துல பறக்க ஆரம்பிச்சுதாங்க. ஆமாங்க, நம்முடைய வாழ்க்கையிலும் பிரச்சனைகள் புயல் போல வரும். சில நேரம் அந்த பிரச்சனைகள் நம்மை காயப்படுத்தி இனி வாழ்க்கையில ஒண்ணுமே செய்ய முடியாது, இனி வாழ்க்கையில முன்னேறவே முடியாதுன்னு நம்மை முடக்கி உட்கார வைத்து விடும். ஒருவேளை இந்த கால வேளையில ஏதோ ஒரு காரியத்தை நிமித்தம் காயப்பட்டு உடைந்து போய் உட்கார்ந்துருக்கிறீங்களா? இனி என்னால வாழ்க்கையில முன்னேறவே முடியாது, என்னால எதுவுமே செய்ய முடியாதுன்னு சோர்ந்து போயிருக்கிறீங்களா? சோர்ந்து போகாதீங்க. ஒருவரும் பூட்டக்கூடாத படிக்கு உங்களுக்கென்று ஒரு திறந்த வாசலை ஆண்டவர் வச்சிருக்கிறாருங்க. ஆமாங்க, பல நன்மைகளையும் ஆசிர்வாதங்களையும் உங்களுக்கு கொடுக்கும்படி கர்த்தர் வைத்திருக்கிறாரு. நீங்க முடங்கி இருந்தது போதுங்க.
கர்த்தருடைய கரத்தை பிடித்து கொண்டு நடக்க ஆரம்பிங்க. கர்த்தர் உங்களுக்கென்று வைத்திருக்கிற நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் சுதந்தரித்துக் கொள்வீங்க. அதை ஒருவராலும் தடுக்க முடியாதுங்க. உங்க ஜெபத்தை விட்டுடாதீங்க, உங்க விசுவாசத்தை விட்டுடாதீங்க. கர்த்தர் உங்களோடு இருந்து உங்களை நடத்துவார். இதோ உங்களுக்கென்று ஒரு திறந்த வாசலை வைத்திருக்கிறாருங்க. அதை ஒருவராலும் பூட்ட முடியாது. தைரியமா இருங்க. அந்த நம்பிக்கையோட சந்தோஷமா இந்த வாரத்தை துவங்குங்க. கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? எங்கள் பரிசுத்த பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இதோ இந்த காலை வேளையிலுமாய் தகப்பனே, வாழ்க்கையில நடந்த ஏதோ ஒரு காரியத்தின் நிமித்தம் ஆண்டவரை உடைந்து போய் காயப்பட்டு ஆண்டவரை முடங்கி உட்கார்ந்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நீர் கண்ணோக்கி பார்ப்பீராக. ஆண்டவரே, இதோ அவர்களுக்கென்று ஆண்டவரை ஒருவரும் பூட்டக்கூடாத படிக்க ஒரு திறந்த வாசலை நீர் வைத்திருக்கிறீரே தகப்பனே. ஆண்டவரே, அதை உணர்ந்தவர்களாய் ஆண்டவரே அவர்களுடைய வேதனைகள் கவலைகள் எல்லாவற்றையும் உதறி தள்ளிவிட்டு ஆண்டவரே உம்முடைய கரத்தை பிடித்து கொண்டு ஆண்டவரே அப்பா அவங்களுடைய வாழ்க்கையில முன்னேறி செல்ல கர்த்தர் நீர் கிருபை பாராட்டுங்க ராஜா. அவர்களுக்கென்று நீர் வைத்திருக்கிற அப்பா உம்முடைய நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் ஆண்டவரே அவர்களை சுதந்தரித்து கொள்ளும்படி அவர்களுக்கு நீங்க கிருபை செய்யுங்க தகப்பனே. ஆண்டவரே, விசுவாசத்தையும் ஜெபத்தையும் விட்டுவிடாத படிக்க ஆண்டவரே உம்முடைய கரத்தை பிடித்து கொண்டு தைரியமாய் வாழ்க்கையில முன்னேறி செல்ல ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் கிருபை பாராட்டும்படியாய் ஜெபிக்கிறேன். கர்த்தர் நீர் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில செய்ய போகிற பெரிய காரியங்களுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். துதி கன மகிமை யாவும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கெஞ்சி மன்றாடுகிறோம் பிதாவே, ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாய் இருப்பதாக. ஆமீன்.